அன்பான இனிய பெரிய உறவுகளே, என்னடா குல்லா போட்டு இது ஜர்க்கின் மாதிரி போட்டு உட்காந்து கேட்டுருக்கீங்களா? இது என்னோடய ஸ்போர்ட்ஸோட இது. பட் வந்து 2 வருஷம் மேலாச்சு, எந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் நான் இன்னும் மறுபடியும் போய் அட்டன் பண்ணவே முடியல. ஒரு ஒரு காலத்தில் ஒவ்வொரு சூழல், சரிங்களா? ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு வகையில் சொல்லப்போனால் எனக்கு உடம்புக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்னு ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகி இந்த படம் புது படம் ரிலீஸ் ஆகிற மாதிரியாவே எனக்கு அது ஒரு ரிலீஸ் ஆகுது. இப்போ தான் கேன்சர் சர்ஜரி முடிஞ்சுது. கேன்சர் வந்திருக்கிற டைமில் வந்து எனக்கு ப்ரெஷர் சுகர் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. சரி, அது அப்புறம் மறுபடியும் ஒர்க் அவுட் பண்ணி ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சு கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். நிஜமாக என்னோடய மிஸ்டேக் நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து உடம்புல அடிக்கொருக்கா கொஞ்சம் ரன்னிங்கெல்லாம் லாங்கெல்லாம் போயிட்டு வந்தால் உடம்பு சோர்வாய்க்குது, பிடிச்சிக்குது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்போ நான் என்னென்னா சுகருக்கு வந்து பெருசாக ட்ரீட்மெண்ட்டுன்னு நான் அதை கவர் பண்ணி அதை எடுத்துக்கவே இல்லை. அதாவது இது ரெகுலர் பண்ணணுமா என்ன ஏதுன்னு அதை பற்றி நான் பெருசாக கண்டுக்கவே இல்லை. அப்போ அது என்னாச்சு, எனக்கு ப்ரெஷரும் சுகரும் எந்த சூழல்லையுமே குறையாம இருந்தது. இப்போ குறிப்பிட்ட ஒரு 4 மாதமாக லைட்டாக எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, கண்ணே மங்கலாக தெரிகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு, சரிங்களா? அப்போ என்னடா உடம்புக்கு இப்படி தொந்தரவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் ஆஃபீஸ் போகிற பக்கமே பக்கத்தில் சுகாதாரம் சார்ந்த அது ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நான் அங்கே போனேன், மாநகராட்சி ஹாஸ்பிட்டல். அப்போ அங்கே போனேன். அங்கே போய் சில டெஸ்டெல்லாம் எடுத்து பார்த்தேன். எடுத்தப்போ எனக்கு வந்து சுகர் வந்து வெறும் வயிற்றுலேயே சும்மாவே எனக்கு 400 பக்கம் காமிச்சிட்டே இருந்தது. 330, 334 அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டே இருந்துச்சு. சரி ரைட்டு, உடம்புல ஏதோ இதாக இருக்கும், நம்ம நல்லா ஒர்க் அவுட் பண்ணி ஏதாவது ஒன்று செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு சுகர் கம்மியாயிடும் அப்படின்னு நான் நினச்சேன். ஒர்க் அவுட் பண்ணேன், சுகர் கம்மி ஆச்சுன்னா எதிர்பார்த்த அளவுக்கு கம்மி ஆகலை, கொஞ்சம் ஸ்டெடி இவ்வளோலாம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். திரும்பவும் எனக்கு ப்ரெஷர் லெவலில் குறையாமையே இருந்துட்டு இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் ஒரு கேர்லேயே இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் என்னடா ஒரு தெளிவாக பார்க்கவும் முடியல, அதே சமயம் ஒரு மாதிரி உடம்புக்கு மந்தமாகவே இருக்குது. ஏன்னா இந்த எனக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் போய் போய் எனக்கு பயம், ரொம்ப பயம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அது சுகர்னால் எனக்கு சொல்லவே வேண்டாம், எனக்கு அந்த அளவுக்கு பயம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ரீசெண்டாக உடம்பு இளைக்கணும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். உடம்பு இளைக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த 2 மாதம் வித்தியாசத்தில் சடனாக என் கை காலெல்லாம் அப்படியே கொஞ்சம் உருகுன மாதிரி ஒரு ஃபீல் ஆக ஆரம்பிச்சுது. இப்போ இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, இப்படி கை வச்சா இது ஒட்டாது, இந்த விரல் இப்படி கை வச்சா இப்படி இப்படி தள்ளி தான் நிற்கும், அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் மடமடான்னு எனக்கு 2 கிலோ ஒரு 1 மந்த்லேயே 2 கிலோ கம்மியாயிடுச்சு. திடீர்னு 68லேருந்து 66 வந்துட்டு.
அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு பயத்தை கொஞ்சம் தெளிய வச்சுக்கிட்டு, ஏன்னா ஹாஸ்பிட்டல் பக்கமே போக தோணலை, தெளிய வச்சுக்கிட்டு அப்புறம் மறுபடியும் நான் போனேன். ரேண்டம் சுகர் ஒரு 3 மாதத்தோட இது பார்ப்பாங்கல்ல, அது பார்க்குற வரைக்கும் கொஞ்சம் டெஸ்ட் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அது பார்த்து முந்தா நேற்று தான் ரிசல்ட் வந்துச்சு. பார்த்தாக்கா அதில் ரொம்ப அதிகமாக காமிச்சிருந்தது. அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அதனோட அளவுகளை. ஆனால் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விவரத்தை அவங்க சொல்லிவிட்டு அப்புறம் மருந்துகளெல்லாம் கொஞ்சம் மாற்றி எழுதுனாங்க. ஏன்னா இடையில வந்து அவங்க கொடுத்த மருந்து நான் ஃபாலோ பண்ணலை. ஏன்னா பயந்துக்கிட்டு உடச்சி உடச்சி மாத்திரையை சாப்பிட்டு இருந்தேன். அதான் சொல்கிற மாதிரி சுகர்னால் எனக்கு கொஞ்சம் பயம், மருந்து சாப்பிட்றது அதை விட ரொம்ப பயம். அப்போ எவ்வளோ தைரியமாக அதெல்லாம் ஹேண்டில் பண்ணணும்னா அந்த மாதிரிலாம் இல்லாமல் மன வலிமை ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா நம்ம எதுக்குமே யூஸ் ஆக மாட்டோமோ அப்படிங்கிற ஒரு அதெல்லாம் ஃபீலிங்க. அதை எப்படி சொல்கிறது, நல்லா ஓடிட்டே இருந்துட்டு விளையாடிட்டே இருந்துட்டு திடீர்னு நம்ம உடம்பு பாதிக்குது அப்படிங்கும்போது இதெல்லாம் என்ன சொல்கிறது, நம்ம பரம்பரை வழியில் வர்ற சில விஷயங்கள், சரிங்களா? அதனால தான் சில இதுகள்லாம் சொல்கிறது, ஆரோக்கியமான உணவு குறைந்த வயதில் சாப்பிட்டுட்டோம்னா நம்மளுக்கு பரம்பரை வியாதி சம்மந்தமாக எந்த வியாதி வந்தாலும் நம்ம உடம்பு அதை தாங்கி அதுலேருந்து ரெக்கவர் ஆகி நம்ம வெளியில் கொண்டு வந்துடும், சரிங்களா? வீடியோ லென்த்து ஜாஸ்தியாயிரும், மறுபடியும் மீதி சொல்கிறேன்.